சோசன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவ பயத்தை குறித்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாரம் வந்து சாட்சியின் வேளை வந்து நான் சனிக்கிழமை சாயங்காலம் வந்து உங்களுக்கு அதே இந்தியன் டைமுக்கு நம்ம வந்து சனிக்கிழமை சாயங்காலம் அதே நேரத்துக்கு பார்க்கலாம். ஏன்னா இந்த பகுதியை முடித்ததுக்கப்புறம் இந்த பகுதியில் கர்த்தர் எனக்கு உணர்த்தின ஒரு காரியத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வாரம் சாட்சியின் வேளை வந்து சனிக்கிழமை சாயங்காலம் இருக்கும். நீங்கள் அந்த டைமில் வந்து அதை நான் போஸ்ட் பண்ணுறேன். இதில் இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கிறது ஆதியாகமம் 5வது அதிகாரம் 3வது வசனம். ஆதாம் 130 வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான். இதுதான் வந்து ஆபேலுக்கு பதிலாக தேவன் ஆதாமுக்கு கொடுக்குற பையன் சேத். அதுக்கப்புறம் ஏனோஸ் அப்படின்னு வரிசையாக அந்த பெயர் பட்டியல் வந்து வரும். நீங்கள் வந்து 4வது அதிகாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா, 5வது அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெயர் பட்டியலாக வந்துக்கிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆதாமுடைய பையன் வந்து காயின் அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆகிருக்கும். நான் அப்படி ஸ்டார்ட் ஆகாமல் ஆதாமுடைய பையன் சேம்னு ஸ்டார்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சேமுடைய பையன், அவங்களுக்கு பையன், அவங்களுக்கு பையன், இந்த வரிசையாக பெயர் பட்டியல் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் எவ்வளோ பெரிய கொடுமை பார்த்தீங்களா? தன்னுடைய முதல் பையன், முதல் முதல்ல அந்த உலகத்தில் பெற்றெடுத்த அந்த பையனுடைய பெயர் அந்த பெயர் பட்டியலில் இல்லை. அதற்கு பதிலாக ஏற்கனவே பறிகொடுத்த ஒரு பையனுக்கு பதிலாக தேவன் கொடுத்த பையனை தான் தேவன் முதல் பேரானவராக ஆதாமுக்கு பெயர் பட்டியலில் ஃபஸ்ட்டாக வந்து கொடுக்கறத நம்ம பார்க்கலாம். அப்போ தேவனை விட்டு தூரம் போகிறவங்க தேவனுடைய பார்வையிலிருந்தும் தூரம் போகிறாங்கங்கிறத இந்த பெயர் பட்டியல் நமக்கு கற்றுக் கொடுக்குது. நீங்கள் ஆதியாகமம் 4வது அதிகாரம் 12வது வசனத்தில், நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாதுன்னு காயினை பார்த்து சொல்கிறார். அப்போது பலன் கொடுக்கலை அப்படின்னா நான் வந்து திரும்ப பயிரிடுறேன், நான் வந்து விதைக்கிறேன், தண்ணி ஊற்றுறேன், ஆனால் விளைச்சல் இல்லை. மறுபடியும் விதைக்கிறேன், தண்ணி ஊற்றுறேன், விளைச்சல் இல்லை. அப்போ நான் இந்த காரியத்தை பண்ணுறேன், எனக்கு பலன் இல்லைங்கும் போது நான் என்ன செய்வேன்? ஐயோ, நான் இவ்வளோ பாடுபடுறேன்னு எனக்கு அதில் ஒரு பலன் இல்லையேன்னு வருத்தம், கஷ்டம் இதெல்லாம் வந்து போய் கீழே விழுந்து நான் என்ன செய்வேன்? கர்த்தர்கிட்ட, கர்த்தாவே என்னை மன்னிச்சிருங்க, நான் நிலத்தை பயிரிடுறேன், எனக்கு வந்து பலனே கிடைக்கலன்னு போய் கேட்போம். ஆனால் காயின் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, 20, 21, 22 தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, கூடாரங்களில் வாசம் பண்ணுகிறவர்களுக்கும் மந்தை மேய்க்கிறவர்களுக்கும் தகப்பனானான். கிண்ணறக்கார நாகசுரக்கார யாவருக்கும் தகப்பனானான். பித்தளை இரும்பு முதலியவற்றின் தொழிலாளர் யாவருக்கும் ஆசாரியன் ஆனான். அவங்க வந்து வேறு தொழில்களை, அந்த சந்ததியில வந்தவங்க வேறு வேறு தொழில்களை செய்கிறத பார்க்கலாம்.
அப்போ அவங்க வந்து பயிரிடுகிறவர்களாக அவங்க இல்லாமல், ஆனால் வேறு தொழில்கள் மூலமாக அவங்க வாழ்க்கையை விஸ்தாரப்படுத்தி கொள்கிறவர்களாக இதில் பார்க்க முடியுது. அப்போ தேவன் நிலத்தை பயிரிடும் போது அதன் கனியை நீ புசிக்க மாட்டாய்ன்னு சொல்லி அந்த காரியத்தை நான் தொடர்ந்து ஈடுபட்டு அதில் பலன் வராட்டி தான் நான் கர்த்தர்ட்ட போவேன். இல்லைன்னா என்ன செய்ய மாட்டேன், எனக்கு வேற ஏதோ ஒரு வழியில் எனக்கு வந்து சமாதானம் கிடைக்குதுன்னா நான் கர்த்தரை போய் தேட மாட்டேன். அப்படிதான் இங்கே வந்து காமுடைய சந்ததியில் வந்து நடக்குது. ஒருவேளை நம்ம வெளிக்கண்கள் பார்க்கும்போது அவங்க மியூசிக்கில் அவ்வளோ டேலண்டட், அவங்க எந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் ஓஹோன்னு ஓடும், அவங்க எதை செஞ்சாலும் பர்ஃபெக்ட் அப்படின்னு நம்ம நிறைய பேரை குறித்து வெளியே இருந்து அவங்கள குறித்து ஆச்சரியப்படும்படியாக அவங்கக்கிட்ட அவ்வளவு திறமைகள் ஞானங்கள் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கும் தேவனுக்கும் உண்டான உறவு எங்கேயோ கட்டாகி அவங்க வேற ஒரு பாதையில் போய்கிட்டு இருக்காங்கங்கிறது வெளியே இருந்து பார்க்குற நமக்கு தெரியாது. அவங்களுக்கே தெரியல பாருங்க, தன்னுடைய ஆதி தகப்பனுக்கு தேவன் கொடுத்த வார்த்தையிலிருந்து விலகி வேறொரு காரியத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோன்னு அந்த சந்ததிக்கே தெரியாத அளவுக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, கர்த்தரை விட்டு தூரம் போனவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் இதே இது பேர் பட்டியலில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த பேர் பட்டியலில் இருக்கிற எல்லாருமே அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்க, இதை செஞ்சாங்கன்னு ஒன்றுமே இருக்காது. அவன் இவனை பெற்றான், இவன் அவனை பெற்றான், இப்படின்னு தான் போய்கிட்டே இருக்குது. இத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க, இத்தனை ஆண்டு காலம் இருந்தாங்க, பிள்ளைகளை பெற்றார்கள்னு அவர்கள் வேற எந்த ஒரு பெரிய காரியமும் செஞ்ச மாதிரியே அதில் போட்டிருக்காது. ஆனால் அந்த பேர் பட்டியலை நீங்கள் வரிசையை வாசிச்சுட்டு இருக்கும்போது 22வது வசனம், ஏனோக்கு தேவனோடே 300 வருஷம் சஞ்சரித்து கொண்டிருந்தான், சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். இதுல எந்த இன்வென்ஷனை பற்றியும் இல்லை, ஆனால் வெகு முக்கியமான ஒரு காரியம், தேவனோடு நடக்கிற ஒரு மனுஷனாக இருந்தான். தேவனோடு நடந்து தேவன் இனி நீ பூமியில இருக்க வேண்டாம், நீ என் கூட இருன்னு தேவன் கூட்டிக் கொள்கிற அளவுக்கு ஒரு மனுஷனாக வாழ்ந்தான்னு ஒரு பேர் பட்டியல் இருக்கு. வெளிப்புறமா நம்ம உலகத்திலிருந்து பார்க்க போனா இதை சயின்டிஸ்ட்டு, ரிசர்ச் பர்சன், இன்வென்ஷன் இதை பெருசாக பார்ப்போமா? ஆராதனை, துதிக்கிறாங்க, முழங்கால் போடுறாங்க, ஜெபிக்கிறாங்க, இதை பெருசாக பார்ப்போமா? மனுஷ கண்கள் பார்க்குறபடி கர்த்தர் பார்க்கிறவராக இல்லை. அதே போல் மனுஷன் கண்களுக்கு மறைவான எத்தனையோ காரியங்கள் இருக்குங்கிறது அந்த பெயர் பட்டியல் நமக்கு கற்றுக் கொடுக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தேவ பயமிக்க ஒரு சந்ததி, தேவனே அறியாத ஒரு சந்ததி. முதல் பேரானவராக இருந்தும் கர்த்தரின் பார்வையில் கர்த்தருடைய கண்களுக்கு கீழே புலப்படாத ஒரு சந்ததி. ஒன்றுமே செய்யலைனாலும் கர்த்தரை மாத்திரம் தொழுது கொண்டு அவருக்கு கீழாக கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு சந்ததி. நம்ம எந்த சந்ததியில் இருக்க போகிறோம்? அதற்காக படிக்கிறது, இன்வென்ட் பண்ணுறது, சம்பாதிக்கிறது இதெல்லாம் தப்பு கிடையாது. இதெல்லாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தோட தேவனை தேடிக்கொண்டே இது செய்தோமானால் நன்மை. நம்ம ஏனோக்கு கூட பார்த்தீங்கன்னா ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான், அவன் பிள்ளைகளை பெற்றெடுத்தான் அப்படின்னு அதுக்கு அடுத்த லைன்ல வரும். தேவனோடு சஞ்சரித்து கொண்டே நம்ம செய்கிற எல்லா காரியங்களும் நன்மை. ஆனா கர்த்தரையே மறந்து ஒரு ஆசீர்வாதம், இந்த ஆலயத்தையே மறந்து ஒரு மேன்மை, இதெல்லாம் நம்ம செய்யும்போது நம்ம எங்கேயோ தூரம் போகிறோம் அப்படிங்கிறத விளக்குகிறதாக இந்த பெயர் பட்டியல் வந்து நமக்கு காணப்படுது. அப்போ நாம நல்லா இருக்கிறோம், ஆசீர்வாதமா இருக்கிறோம், வேலைக்கோ வீட்டில் இருக்கிற பொருட்களுக்கோ எதுக்குமே பஞ்சம் இல்லை. ஆனால் என் கூட கர்த்தர் இருக்கிறாரான்னு ஒருத்தர் யோசிச்சு பார்க்கும்போது அவருக்குள்ள என்ன வரும்னா பயம் வரும். நான் இவ்வளவு தூரம் கர்த்தரை தேடலாம், நான் ஆசீர்வாதமாக இருக்கிறேனே, இந்த ஆசீர்வாதம் எங்கேருந்து வந்தது, யார் எனக்கு கொடுத்தது, இந்த ஆசீர்வாதம் நான் கர்த்தரை தேடாமல் கிடைச்சதே, இது என் வாழ்க்கையில் நிலைக்குமா அப்படின்னு ஒருத்தர் பயம்பட்டு கர்த்தர்கிட்ட திரும்பி கர்த்தாவே என்னை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு கேட்கும்போது கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதே ஏனோக்கு சந்ததியில தான் பார்த்தீங்கன்னா நோவாவும் வருகிறார். நோவா பூமியில் எங்கும் அவனை நீதிமானாக வந்து காணப்பட்டார்னு நம்ம வாசிக்கிறோம். அப்போ இந்த பெயர் பட்டியலில் இருக்கிற எல்லாருமே ஒரு காரியம் செய்திருக்கிறாங்க, தேவனை குறித்து அடுத்த சந்ததிக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அதனால தான் ஏனோக்குக்கு தேவனை குறித்து தெரிய வந்திருக்கு. இல்லைன்னா ஏனோக்குக்கு எப்படி தேவனை குறித்து தெரியும்? அதுக்கப்புறம் அதே சந்ததியில வந்து நோவாவுக்கு தேவனை குறித்து தெரிஞ்சிருக்கு. அவங்கெல்லாம் பெரிய காரியம் செஞ்சாங்க, செய்யலை அப்படின்னாலும் அவங்க அடுத்த சந்ததிக்கு ஏதோ ஒரு காரியத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க பாருங்க. கர்த்தரை குறித்து, கர்த்தரை தொழுது கொள்ளுகிற குறித்து, கர்த்தரோடு இருக்கிறத குறித்து தான முக்கியத்துவத்தை. இப்படிதான் நம்மளும் நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அந்த தேவ பயத்தை கற்றுக் கொடுக்கும்போது உலகத்தில் இருக்கிறவங்களை போல வாழலைனாலும் நாம் கர்த்தருக்குள்ளே வாழ்ந்திருப்போம். இதில் காயின் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்டணத்தையே கட்டி தன் மகனுக்கு ஒரு பெயர் இடுகிறார். நிறைய காரியத்தை இன்வென்ட் பண்ணுகிறார். அதுல எல்லாம் உண்மையாகவே இவங்க கூட இந்த பெயர் பட்டியலில் இருக்கிறவங்க கூட காயின் வம்சத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ பெரியவர் அப்படின்ட்டு. ஆனால் கர்த்தர் அவங்க கூட இல்லைங்கிறத அவங்களும் பார்க்கல, இவங்களுக்கும் அது தெரியாது. என்றைக்குமே நம்மளை விட உயர்ந்த ஒருத்தரை பார்க்கும்போது அவரை மாதிரி ஆகணும்னு நினச்சி உழைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் என் கூட கர்த்தரும் இருக்கணும், கர்த்தர் என்னை உயர்த்துகிறதுபடி நான் வந்து உழைக்கவும் செய்யணும், அந்த உழைப்பை தேவன் ஆசீர்வதிக்கணும்னு கர்த்தர்கிட்ட பயந்து இருக்கும்போது நம்மளுடைய ஆசீர்வாதம் நிலையானதாகவும் இருக்கும், நம்மளுடைய உழைப்புக்கேற்ற பலனும் கிடைக்கும். God bless you.